எந்த மாடு வாங்குறது எந்த மாடு விடுறதுன்னு தெரியாத அளவுக்கு நல்லா காடு மேடெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு நல்லா செலெக்ஷன் பண்ணி பார்த்து பார்த்து வாங்கினேன் நாலு HF மாடுங்க. நாலு பல்லில் ஆறு பல்லில் நல்லா இளம் பொருளாக வாங்கி அதிகமான கறவை திறனில் இளம் பொருளாக வாங்கி ஒரு பத்து வருஷத்துக்கு மாடு மாற்றாமல் வச்சுக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த நான்கு மாடுகளும் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த நான்கு HF சினை மாடுகள் பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இந்த நான்கு மாடுகளுமே விற்பனைக்காக வந்துக்குதுங்க. ஒன்றுக்கு ஒன்று விட்டது இல்லைங்க. நல்லா வாங்கி வளர்த்தோன்னு எதிர்பார் அதிக கறவை திறனில் நல்ல பெருங்கூட்டான HF மாடுகள் வாங்கி வளர்த்தோன்னு எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த நான்கு மாடுகளும் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். நீங்கள் எந்த மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. நீங்கள் ரெண்டு மாடு வேணால் வாங்கிக்கலாங்க, ஒரு மாடு வேணால் வாங்கிக்கலாங்க. இல்லை ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் நாலு மாடு வேணாலும் ஏற்றுக்க ஏற்றிக்கலாங்க. அனைத்து மாடுகளும் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. எல்லாமே நல்லா பெரும் பெரும் மாடுங்க. நல்லா பெருங்கறவையில் ஹெச்எப்பில் நல்லா பெரிய பெரிய குவாலிட்டியில் மாடு HF மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த நான்கு மாடுகளும் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாடுகள் பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. விற்பனைக்கு நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய இந்த HF மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு நிறை மாத சனியாக்குதுங்க. ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ளே மாடு கண்ணு போடுற கண்டிஷன் இருக்குதுங்க. மாடு பாருங்கள், நல்லா ஹெச்எப்பில் நல்லா ஜாதியில் கலர் பேட்சில் நல்லா கொம்பு தலையில் அருமையான மாடுங்க. மாடு பாருங்கள், மடி அமைப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டுங்க. இன்னுமே நாலஞ்சு நாள் டைம் இருக்கிறங்காட்டிக்குமே இப்போ இருக்கிற காட்டி இன்னுமே ஹெவியாக மடி வச்சு கன்று போடுங்க. ஒரு தலைச்சனுக்கே இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு டு இருபது லிட்டர் வரைக்கும் கரை வருங்க. மாடு அந்த அளவுக்கு நல்லா மடி செட்டில் ஜாதியில் மெயினாக சுழி சுத்தத்தில் மாடு HF மாடு பார்க்குறவங்களுக்கு இந்த மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. HF மாடு சுழி சுத்தமாக ஒரு பதினெட்டு டு இருபது லிட்டர் கரை வர மாதிரி ஒரு ஆறு பல்லில் ஒரு தலையீத்து கிடாரி வாங்கி வளர்த்தோன்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கிட்டால் போதுங்க. பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பி விட்ருவோங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் வந்துடுங்க. ஒவ்வொரு மாடும் ஒரு பதினேழுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் கறக்க வரைக்கும் இன்றைக்கி நான்கு மா நான்கு மாடுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாடுகள் ஒவ்வொரு மாடும் ஒன்றுக்கு ஒன்று விட்டது இல்லைங்க. எல்லாமே நல்லா ஷோ குவாலிட்டியில் நல்லா மடியாமல் சுத்தத்தில் ஒவ்வொரு மாடும் தெளிவான மாடுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூற்றி ரெண்டு ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன வருங்க. அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. விலையை அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாங்க.
அடுத்தது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் தலச்சங்கடாரிங்க. நல்லா ஓவர் சைஸில் ஹெவி சைஸில் மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொறுத்து பாருங்க. மாடு பாருங்கள், ஒரு பெரிய மாடுனா இப்படி தாப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மாடு அழகு லட்சணத்துலேயும் சரிங்க, நல்லா உடம்பு மேப்புலேயும் சரிங்க, மடிக்காம சுத்தத்துலேயும் சரிங்க, தெளிவான மாடுங்க. மாடு நல்லா ஹெவி சைஸுங்க. பேக் வெயிட் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுங்க. மாடு நிறை மாத சனியாக இருக்குதுங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நாளுக்குள்ளே மாடு கன்று போட்டுருங்க. மாடு பாருங்கள், ஒரு தலைச்சனுக்கே ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டருக்கு மேலேங்க, ஒரு இருபத்தஞ்சி லிட்டருக்கு கரை வருங்க. மாடு நடக்கிறதுலேயே பாருங்கள் எந்த அளவுக்கு கம்பீரமாக இருக்குதுன்னு பாருங்க. அழகு லட்சணத்தில் சரிங்க. ஒரு மாடு ஒரு கடித்தாரிக்கு ஒரு பெரிய மாடு வாங்கி கட்டினா இப்படி தான் வாங்கி கட்டணும்னு சொல்கிற அளவுக்கு மாடு அப்படி ஒரு மாடுங்க. நல்லா நல்லா பேக் வெயிட்னா இப்படி தான் இருக்கணும் சொல்கிற அளவுக்கு தெளிவான மாடுங்க. நல்லா வளர்ப்புனா இப்படி தான் வளர்ப்பு கொடுத்துருக்காங்க. நல்லா வெள்ளை கொம்புலிங்க. ஒரு தலைச்சனுக்கே ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் தாண்டிங்க, ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் வரைக்கும் கரை வருங்க. மாடு நாலு பல்லுக்கு தலைச்சங்கன்னுங்க. தலைச்சனுக்கே மாடு எந்த அளவுக்கு சைஸ் இருக்குன்னு பாருங்கள். அடுத்தடுத்த இதுக்கு மாடும் பெருசாங்க, கறவையும் கூடி வருங்க. இந்த மாதிரி மாடுகள் எண்ணிக்கையில் இந்த மாதிரி ஷோ குவாலிட்டியில் அழகு லட்சணத்தில் ரொம்ப கம்மிங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி மாடுகள் எண்ணிக்கையில் மிக மிக குறைவாக தான் இருக்குதுங்க. எல்லா டைமும் இந்த மாதிரி மாடுகள் கிடைக்கிறது இல்லைங்க. மாடு பாருங்கள், நிற்கிறதுலையே தெரியுங்க எந்த அளவுக்கு சைஸ் இருக்குன்ட்டுங்க. ஒரு தலைச்சனுக்கே ஒரு ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. இந்த பெரிய மாடு தேவைப்படுச்சுன்னா இது தாராளமாக எடுத்துக்கலாங்க. அடுத்தது மூன்றாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு போன கன்று லோக்கல்லையே கறந்த மாடுங்க. ரெண்டாவது ஈத்துக்கு நிறை மாத சனியாக்குதுங்க. ஒரு பதினஞ்சு நாள் டைமுங்க மாடு கன்று போடுறதுக்கு. மாடு பாருங்கள், நல்லா கொம்பு தலையில் ஜாதியில் அட்டகாசமான மாடுங்க. ஒரு தலைச்சனுக்கே ஒரு ப காலையில் பன்னெண்டு ஈவினிங் பத்துங்க, இருபத்தி ரெண்டு லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ரெண்டாவது கன்றுக்கு ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் வருங்க. மாடு லோக்கல்லையே கறந்த மாடுங்காட்டி கறவைக்கு நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லைங்க. நல்லா கொம்பு தலையில் ஜாதியில் நல்லா எலும்பு கணத்தில் பருவட்டில் சரியான மாடுங்க. மாடு நல்லா உருவத்தில் நல்ல உருவங்க. நாலு காம்பு நல்லா கருங்காம்பில் நல்லா பொறி குச்ச மாதிரி தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கறவை எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. நல்லா கொம்பு தலையில் ஜாதியில் நல்லா மடியம் சுத்தம் தெளிவான மாடுங்க. நாலு காம்பு பாருங்க, நல்லா கருங்காம்பில் நல்லா பால் நரம் போட்டோம்னா நல்லா பைப்பில் வர மாதிரி போகுதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா எலும்பு கணத்தில் சரிங்க, ஜாதியில் நல்லா பருவட்டில் தெளிவான மாடுங்க. நல்லா சுழி சுத்தமாக ஹெச்எப் மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு லிட்டர் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. ஹெச்எப்பில் கருப்பு சட்டையில் எங்களுக்கு ஒரு கன்று க கறந்த மாடு ஈத்து மாடாக வேணும், ரெண்டாவது கன்றுக்கு தேவைப்படக்கூடிய நண்பர்கள் தாராளமாக இந்த மாடை தேவைப்படுங்க. முளைப்பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க. இந்த மாடு தேவைப்படுச்சுங்கன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் பாதுகாப்பான முறையில் வா வண்டி வாகன வசதி உண்டுங்க. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நல்ல மாடுகளாக நீங்கள் தேர்வு பண்ணி எடுத்துக்கலாங்க.
இந்த மாட்டுக்கான விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு தொண்ணூறு பட்ஜெட்டுக்கு மேலே வருங்க. இது ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டு முன்ன பின்ன வருங்க. அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. மாடு பிடிச்சுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அடுத்தது நான்காவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு இது நிறைமாத சினையாகுதுங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து அதிகபட்சமாக இருபது நாள் டைமுங்க. மாடு கொம்பு தலையில் நல்லா ரிங் கொம்புங்க, நல்லா ஜாதியில் அருமையான கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல தனித்தனி மேய்ச்சலுக்கு நாலுமே அட்டகாசமான கிடாரிங்க. தலைச்சங்கன்னுங்க, நாலு பல்லுங்க, நல்லா கொம்பு தலையில் நல்லா ஜாதியில் நாலு காம்பு பாருங்கள், கருங்காம்புங்க, பொறிக்குச்சமாக இருக்குதுங்க. மடி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா லூஸ் இருக்குன்ட்டு. நல்லா மடி வால் அரை வரைக்கும் நல்லா மடி போகுதுங்க. ஒரு தலைச்சனுக்கு ஒரு பதினாறு ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேல் கறவைங்க. ஒரு பதினாறு டு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை வருங்க. மாடுக்கு உண்டான ஜாதி இருக்குதுங்க, மடிகாம் சுத்தம் இருக்குது. வாங்கி வளர்த்தோன்னு நினைக்கிறவங்களுக்கு நாலு பல்லில் அருமையான கருப்பு சட்டை கிடாரிங்க. தாராள மாடு பிடிச்சுன்னா நீ தாராளமாக வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. இந்த நாலு மாடுகள் இன்றைக்கி விற்பனைக்கு போட்டுக்கிறேங்க. ஒரே மாடு மட்டும் ரெண்டாம் நீத்துங்க. மற்ற மூணு மாடுகளுமே தலைச்சங்கன்னுங்க. நாலு பல் ஆறு பல்லில் எல்லாமே தெளிவான மாடுங்க. மாடு பிடிச்சதுன்னா நீ வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நல்லா பெருங்கறவையில் நல்ல டாப் குவாலிட்டியில் மாடு வாங்கி வளர்த்தோன்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடுகள் அனைத்துமே ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. எல்லாம் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்த கிடாரிகளுங்க, மாடுகளுங்க. வாங்கி வளர்த்தோன்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான பொருளுங்க. மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.